அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கடை நேர்காணலில் கேட்கக்கூடிய சில முக்கியமான கேள்விகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழு தகவலையும் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல். கூட்டுறவின் தந்தை சர் பிரெடிக் நிகல்சன். உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் ஆர் சக்கரபாணி அவர்கள். தமிழகத்தின் கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார்? மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன். தமிழகத்தின் தலைமை தேர்தல் அதிகாரி யார்? அர்ச்சனா பட்நாயக். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள். உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி யார்? சஞ்சீவ் கண்ணா. இந்திய குடியரசுத் தலைவர் யார்? திரௌபதி முர்மு. இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர். இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி. இந்த கேள்விகள்லாம் பொதுவாக கேட்கக்கூடிய கேள்விகள். மற்றும் ஹால் டிக்கெட் எல்லாம் டவுன்லோட் பண்ணிட்டீங்களா? நீங்கள் டவுன்லோட் பண்ணாட்டி நம்மளோட சேனலில் ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி போட்டிருப்போம். அதை பார்த்து ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரேஷன் அட்டையின் வகைகள் மற்றும் ரேஷன் அட்டையில் உள்ள குறியீடுகள் பற்றின வீடியோலாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ரேஷன் அட்டையின் வண்ணங்கள், கூட்டுறவின் ஏழு கொள்கைகள், கூட்டுறவு சார்ந்த சில முக்கியமான சில விரிவாக்கங்கள், கூட்டுறவோட சட்டங்கள், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு டிஎன்சிஎஸ்சி, பிடிஎஸ் இது போல் விரிவாக்கங்கள்லாம் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் எஸ்எம்எஸ் சேவைகள், ரேஷன் கடைக்கான எஸ்எம்எஸ் சேவைகள், குறுஞ்செய்தி சேவைகள் பற்றின வீடியோக்கள்லாம் போட்டிருக்கோம். தமிழ்நாடு தேசிய சின்னங்கள், ரேஷன் கடைக்குள்ள இன்டர்வியூவில் கேட்கக்கூடிய சில முக்கியமான கேள்விகளை தொகுத்து ஒரு முப்பது கேள்விகளை வீடியோவாக போட்டிருக்கோம். அதனால் இந்த வீடியோவெல்லாம் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது T N job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.